தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும் தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக தலைவர் அவர்களுக்கே வழங்கி பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வளர்ப்பிறையாய் எழில் நழவாய் அழகு சேர்க்கும் இம்மன்றத்தில் எழில் பிறையாய் ஏற்ற பிறையாய் அமர்ந்திருக்கும் தமிழக வெற்றி கழக வெற்றி தலைவர் அவர்களுக்கும் இந்த சிறப்பு பொது கூடுகையில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தீர்மானம் பதினொன்று. தமிழ்நாட்டில் ஜனநாயக அடிப்படையில் பொது பிரச்சனைகளில் கருத்து தெரிவிப்பவர்களை கைது செய்து அவர்களின் கருத்துரிமையை சிதைக்கும் வெற்று விளம்பர மாடல் அரசுக்கு கண்டனம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட உலகின் மிக பெரிய ஜனநாயக நாட்டில் நம் தாய் தமிழகத்தின் சாபக்கேடாக திமுக தலைமையிலான அரசாங்கம் ஜனநாயகத்திற்கு விரோதமான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தின் செயல்பாடுகள் சர்வாதிகார முறையில் இருக்கின்றன. எதிர்கட்சியினர், அரசாங்கத்தின் தவறுகளை சுட்டிக்காட்டும் சமூக ஆர்வலர்கள், அரசாங்கத்தில் நடைபெறும் ஊழல்களை வெளிக்கொண்டு வரும் சுயாதீன பத்திரிகையாளர்கள் ஆகியோரின் கருத்துரிமை, பேச்சுரிமை, செயல்படும் உரிமை என அனைத்து விதமான ஜனநாயக உரிமைகளும் சட்ட திட்டங்களுக்கு அப்பாற்பட்டு நசுக்கப்படுகின்றன. இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்பது போல ஜனநாயக சக்திகளின் உரிமைகள் நசுக்கப்படுகின்றன. பொய் வழக்குகள், கண் துடைப்பு சம்மன்கள், அச்சுறுத்தும் விசாரணைகள், ஆள்தூக்கி சட்டங்கள் ஆகியவற்றை வைத்து
தீர்மானம் பன்னெண்டு. கூட்டணி நிலைப்பாட்டில் தலைவர் முழு அதிகாரமும் வழங்கும் தீர்மானம். தமிழக முழுவதும் கோடான கோடி மக்களின் பேராதரவு பெற்று முதன்மை சக்தியாக திகழும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும் தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக தலைவர் அவர்களுக்கே வழங்கி இச்ச கூட்டம் பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கிறது. நன்றி.
தலைமை நிலைய செயலாளர் திரு ராஜசேகர் அவர்கள்.
இந்த பன்னிரண்டு தீர்மானங்களையும் நான் முன்மொழிகிறேன்.
கோவை மாநகர மாவட்ட செயலாளர் திரு சம்பத்குமார் அவர்கள்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள பன்னெண்டு தீர்மானங்களை நான் முழுமனதோடு வழிமொழிகின்றேன்.
தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பன்னிரண்டு தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு இந்த மேடையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த தீர்மானங்களை ஏற்றுக்கொள்வார் ஆம் என்க. அத்தனை தீர்மானங்களும் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்களும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.